முதலாளியானவன் எடுத்து வாங்க, வசனம் வாசி மூன்றாவது. சாரி, இந்த மு- முதலாளியா இருந்தவன் ஜாக்கிரதையா இருக்கணும். இது மேனேஜர் போஸ்டிங். இது யார் போஸ்டிங்? இது மேனேஜரா இருக்கக்கூடியவங்க. ஒரு ஊழியத்துல பாத்தீங்கன்னா எல்லா ஊழியத்திலையுமே பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாக நிர்வாக நிர்- வேலை செய்யறவங்க வேலையாட்கள் இருப்பாங்க. ஆனா அதற்கு மேல ஒரு மேனேஜர் ஸ்தானத்துல எல்லா ஊழியத்திலையும் இப்ப பாத்தீங்கன்னா இயேசு இருக்கிற ஊழியத்துல பாத்தீங்கன்னா சாம் ஜெபராஜ் அப்படின்ற ஊழியக்காரர், சாம் ஜெபராஜ் அப்படின்ற ஊழியக்காரர் என்ன ப- பதவியில இருக்கிறாருன்னா இந்த முதலாளி என்கிறதான ஒரு இன்னும் சொல்ல போனா மோகன் சார் சாமி கூட என்ன பண்றாரு, இந்த ஒரு ஊழிய தன்மையில இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த ஊழியத்திற்கு தலைமையா இருக்கிறவங்க தான். இந்த ஊழியத்திற்கு தலைமையா இருக்கிறவங்க அவங்க எப்படி இருக்கணுமா? ஜாக்கிரதையாக இருக்க கடவன். அப்புறம் என்ன கொடுத்த அந்த தரிசனத்துக்கும் அஹ், கொடுத்த தரிசனத்திற்கு அவங்க என்ன பண்ணணும்? உண்மையா இருக்கணும், அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். வேதத்துல பாக்குறோம், ஒரு தேவ மனிதன் பற்றி பவுல் சொல்வார், எப்ப கர்த்தரிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றும்படி கவனமாக இருக்க சொல்லுவார். கர்த்தரிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றும்படி கவனமாக இரு. அப்ப என்ன, இந்த ஊழியத்திற்கு நான் முதலாளியாக ஆண்டவர் என்னை வைத்திருக்கிறார். இந்த முதலாளியா இருக்கக்கூடியவன் என்ன பண்ணணுமா? எப்படி இருக்கப்பட்டவனா இருக்கணுமா? ஜாக்கிரதை உள்ளவனாக, கொடுத்த தரிசனம் கவனமாக இருந்தார், ஜாக்கிரதை உள்ளவனாக, ஒரு முன்மாதிரி உள்ளவனாக இருக்கணும்னு சொல்றது வேதம் என்ன பண்ணுது? முதலாளி இப்ப பாருங்களா, ஒரு ஒரு கம்பெனியோட ஓனர் வைத்துக் கொள்ளுங்க, ஒரு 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 குடும்பத்துடைய தலைவனை வைத்துக் கொள்ளுங்க. இவங்க யாரா இருந்தாலும் பாருங்க, எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? அவங்க ஜாக்கிரதை உள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, பயபக்தி உள்ளவர்களாக அவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு வேதம் அழகாய் சொல்லுது. முதலாளி உங்களுக்கு புரியுது உங்களுக்கு? ஒரு எல்லா அட்மினிஸ்ட்ரேஷன் தலைமைத்துவத்துல இருக்கக்கூடியவங்க. சில ஊழியத்துல பாத்தீங்கன்னா பாஸ்டர் வந்து பிரசங்கியாரா இருப்பாங்க. ஆனா மனைவி மாற அந்த முதலாளித்துவ ஒரு ஸ்தானத்துல இருப்பாங்க. நான் இது எந்த அளவுக்கு புரிந்து கொண்டீங்க தெரியல. பாஸ்டர்மா தான் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் கவனிப்பாங்க. பாஸ்டருடைய வேலை என்னவா இருக்கும்? பிரசங்க வேலை. இப்ப நான் இயேசு பிடிக்கிற ஊழியத்துல பாத்தீங்கன்னா மோகனா வெறும் பிரசங்கம் மட்டும்தான் அவர் மெயினுடைய மெயின் ஒர்க்கு. ஆனா அதுக்கு ட்ரஸ்டி போட்டு பதினோரு பேர் கொண்ட ட்ரஸ்டி போட்டு வச்சிருக்கிறாரு. சாம் ஜெபராஜ் அவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த ஊழியத்துடைய எல்லா காரியங்களையும், ஒட்டுமொத்த காரியங்களையும் அவங்க பண்றாங்க. அவங்க தான் பண்றாங்க. அவர் ஆலோசனைகளை கொடுக்கிறார். ஆனா இப்படிப்பட்ட நபர்களை வைத்து சில ஊழியத்துல பார்த்தீங்கன்னா மனைவி தான் என்ன பண்றாங்க, அந்த முதலாளித்துவ இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுமா? ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன ஜாக்கிரதை? என்ன என்ன அர்த்தம்? ஜனங்களை நடத்துகிற காரியத்தில் அவங்க ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும்.
நான் இந்த மீட்டிங் போயிருந்தேன். அதுல வந்து ஒரு தீர்க்க தரிசனம் வந்தது. இயேசு விழிக்கிறார் ஊழியத்தை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் வந்தது. அந்த என்ன தீர்க்க தரிசனம்னா, இனி வர போகிற நாட்கள்ல உன்னுடைய கதவுகளை வந்து நான் ஏழா திறப்பேன், ஆனால் நீ என்ன பண்ணணும், திறந்தே வைத்திருக்க வேண்டும். அந்த ஊழியத்தை நீ என்ன ஊழியத்துல கதவுகளை என்ன பண்ணணும், திறந்தே வைத்திருக்கணும். இந்த ஊழியத்துல இருக்கிற யாரும் வந்து அதிகாரி கிடையாது. இந்த ஊழியத்துல உதவி நிலையில இருக்கிறவங்க என்ன பண்ணக்கூடாது, அவங்க முடக்கக்கூடாது. நான் என்ன சொல்றது புரியுது உங்களுக்கு? இந்த ஊழியத்துல உதவி நிலையில இருக்கக்கூடிய மற்ற நபர்களா இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணக்கூடாது, அதை முடக்கூடாது. அவருக்கு ஆண்டவர் கேட்கிறா, என்ன ஆண்டவரே தட எப்பயுமே இயேசு விக்கிறார் எல்லாம் அதுவே கிடையாது. அதுக்கு கதவு இருக்குது, பட் வந்து எல்லாமே ஓப்பனா தான் இருக்குது. ஆஹ் சும்மா சரா கதவை பிடிச்சிடாங்க. என்ன அப்ப என்ன சொல்ல வர்றாங்க, மற்றவர்கள் மூலமாய் கதவுகள் அடைக்கப்படக்கூடாது. நான் ஊழியத்துல இருந்தேன். இந்த ஊழியத்துல பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் பதினாலு பதினஞ்சு சென்டர் பிபிஎஸ் நடத்துவோம், அப்பவே நடத்துவோம். நான் சொல்றது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்பெல்லாம் என்ன ஒரு பெரிய நான் எப்படி சொல்றது, அப்ப அபிஷேகம் இருந்தது, மேல அழைப்பு இருந்தது. அப்பெல்லாம் அப்பவே பாருங்க, ஒண்ணுமே தெரியாத காலகட்டம். ஊழியக்கு ஒரு டிசைன் கூட என் கையில வரல, ப்ளூ பிரிண்ட் வரல. அப்படிப்பட்ட காலகட்டம். வேற ஒரு ஊழியத்துல உடன் ஊழியனா இருக்கிறேன். ஆனா அப்போ பாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணாரு, பதினைந்து இடங்களில காசு தரமாட்டாங்க, காசு நாங்களே சும்மா பிஸ்கெட் வாங்கி தருவோம், மேரி பிஸ்கெட் வாங்கி தருவோம், ஜூஸ் போட்டு கொடுப்போம், ஜூஸ் அந்த ரசனா போட்டு வாங்கி ஜூஸ் போட்டு கொடுப்போம். இப்படிதான் பிபிஎஸ் கூடி இன்னைக்கு பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவாயிட்டு இருக்குது இந்த ஊழியத்துல. ஆனா ஆரம்ப நிலைகள்ல பாத்தீங்கன்னா அப்பவே பதினஞ்சு சென்டர் நடத்துவோம், அப்படி நடத்துவோம். ஆனால் யார் மூலமாய் தடை வந்தது என்றால் ஊழியருடைய மனைவி மூலமாய் தடை வந்தது. என்னது, காசு கொடுக்க கூடாது ஊழியத்துக்கு, அந்த ஊழியம் செய்ய வேணாம். நான் வந்ததுக்கு நான் அங்கிருந்து வந்ததே முக்கியமான ரீசன் என்னன்னா, நான் செய்து கொண்டிருந்த ஊழியம் அங்கு தடை பண்ணப்பட்டது. அதான் ஆண்டவர் இங்க சொல்றாரு, முதலாளியானவன் ஜாக்கிரதையாக இருக்கிறார். நான் சொல்றாரு தீர்க்கதரிசனத்துல, அந்த யாரும் எனக்கு அதிகாரி கிடையாது, நான் தான் அதிகாரி. யார் மூலமாகவும் தேவ திட்டம் தடை பண்ணப்படக்கூடாது. நான் கடைசியா கேட்டு வந்தேன். என்ன கேட்டு வந்தேன்னா, உங்களுக்கு உதாரணத்துக்காக சொல்றேன், அவங்கள கடவுள்னு கேட்டோம். என்ன என்னது, அவங்களா கடவுள் அப்படின்னா இந்த ஆண்டு என்ன சொல்றாரு, எஜமான் அவர் தான் எஜமான், ஆண்டவர் தான் எஜமானு. அதனால என்ன, யாரும் மனுஷன் தடை பண்ணக்கூடாது. மனுஷன் என்ன பண்ணக்கூடாது, தடை பண்ண. ஊழியம் இப்பெல்லாம் ஊழியம் செய்ய யாரா கிடைப்பான்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். ஊழியம் செய்ய ஒரு ஆள் கிடைக்குமா? கூட சேர்ந்து உட்கார்ந்து ஒரு மணி நேரம் ஜெபிக்க ஆட்கள் கிடைக்குமா? நாங்கெல்லாம் இருந்தோம், நாங்கெல்லாம் அவைலபிளா இருந்தோம். எடுத்து யூஸ் பண்ண முடியும், யூஸ் பண்ண மனசு இல்லை, தரிசனம் இல்லை. அப்ப யார் மூலமா தடை பண்ணப்பட்டது அந்த ஊழியத்தை? அப்ப யார் வந்து அந்த முதலாளியா இருக்கிறான்? நான் இருந்த ஊழியத்துல யார் முதலாளியா இருந்தா சொல்லுங்க, யார் வந்தா? ஆஹ் பாஸ்டர் ஐயா.
அவங்க தான் தடை பண்றாங்க, இந்த காரியம் தடை பண்றாங்க. அப்ப யார் எங்க குடும்பத்துல கூட பாருங்களேன், கணவனுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், ஒரு காசு எடுத்து கொடுக்கணும், யாரோ வரவங்களுக்கு கொடுக்க ஒரு மன விருப்பம் இருக்கும். ஒரு சில ஒரு போன வாரம் பிரசங்கம் பண்ணது ஐயா, அவர் அவர் கூட என்ன பண்ணுவாராம், கொடுக்க வேணாம் அப்படின்னு கொஞ்சமா கொடுன்னு சொல்லுவாராம். ஆனா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, போயிட்டு காணிக்கை எடுத்து கொடுப்பாங்களாம். அவங்க ஒரு டீச்சரா இருக்கிறாங்க, ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறாங்க, கொடுவாங்களாம். அப்ப பாருங்க என்ன பண்ணுவாங்க, யார் மூலமாகலும் தேவ திட்டம் அங்கு தடை செய்யப்படக்கூடாது. அதுதான் முதலாளி. வீட்டுல சில வீட்டுல தான் ஆண்கள் முதலாளியா இருப்பாங்க, சில வீட்டுல பார்த்தா பெண்கள் தான் முதலாளியா இருப்பாங்க. நான் இருங்க, தப்பு கிடையாது, ஆனா ஆவியில நடக்கக்கூடிய ஒரு முதலாளியா இருங்க. அதனாலதான் ஜாக்கிரதையா இரு, தேவ திட்டம் உன் மூலமா தடைப்படக்கூடாது. நம்ம சபையை விட்டு உடனே ஊழியம் செய்த ஒரு ஒருத்தவர் போனார். போகும்போது மன ரொம்ப மன வேதனை. பல வருஷம் என் கூட நிற்க வச்சு பாட்டு பாட வச்சேன், ரொம்ப மன வேதனை எனக்கு. அது பிறகு போன பிறகு எனக்கு ஒரு பெரிய மன வருத்தம் வந்தது. போ, இனிமேல் யாரையும் ஸ்டேஜ் ஏற்றணும் போ, ஸ்டேஜ் ஏற்றி என்ன பண்றது, ஸ்டேஜ் ஏற்றி என்ன பண்றது, ஒரு யாரையுமே ஏற்றக்கூடாது போன்னு முடிவுக்கு வந்துட்டேன். அது இப்போ கூட பாருங்க, முன்ன மாரிலாம் வந்து எல்லாம் முன்னெல்லாம் வாரம் வாரம் ஒவ்வொருத்தவங்களும் ஜெபம் பண்ண விடுவேன். ஏன்னா அதுல வேலையே தெரியல. அப்படி ஜெபம் நடத்துறவங்களே லேட்டா வருவாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து முதல்ல சங்கீத வாசிச்சு எடுத்து பிரசங்கம் பண்ணவங்களாம் உண்டு, ஜெபம் நடத்துனவங்களாம் உண்டு. யார் யாரெல்லாம் அப்படி நம்ம நம்பி பொறுப்புகளை கொடுத்து இவங்களாம் நமக்கு சப்போர்ட்டா நிற்பாங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் எனக்கு காலம் வரும்போது அது எனக்கு ஒரு பக்கம், எனக்கு ஒரு இருதயம், யார் என்ன பண்ணாலும் என்ன அவ்வளவு சீக்கிரத்துல அசைத்தர முடியாது. ஆனாலும் நான் மனதுக்குள்ளார என் மனசுல ஏகப்பட்ட காயங்கள் வேதனைகள்லாம் அதனால வந்து அப்புறம் முடிவு பண்ண, போ, யாரையும் விடக்கூடாது போ, நம்மளால முடிஞ்ச அளவு செஞ்சுட்டு போலாம் போன்னு சொல்லிட்டு. ஆனா கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ஆவியானவர் ஒரு ஒரு நபர் செய்யற தவறுனால மற்றவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க, நீ அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் எனக்கு ஆலோசனை கொடுத்தார். அது ரொம்ப எனக்கு பெரிய காயத்தை உண்டாக்குது. உங்களுக்குலாம் தெரியாது, ரோட்ல நடக்கிற ஊழியம் எங்களுக்கெல்லாம் ஒரு மைக்கு கொடுக்க பல வருஷங்கள் நின்று கொண்டிருந்தோம். அவங்களுக்குலாம் தெரியாது. ஒரு மைக்கை வாங்குறதுக்கு ஒரு சின்ன, நான் எதிர்பார்த்தது கிடையாது. ஒரு மைக்கை பிடிக்கணும், ஒரு பிரசங்கம் பண்ணணும், ஒரு பாட்டு பாடணும். எனக்கு கர்த்தர் எனக்கு கூட ஆவியானவர் இருந்தார். நான் ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருந்தேன். எங்க பாஸ்டர் ஸ்டேஜ்ல நின்று பிரசங்கம் பண்ணுவார், பாட்டு பாடுவார், ஜெபம் நடத்துவாரு, ஆஹ் ஜெபம் எல்லாருக்கும் ஜெபம் முடிச்சு ஜெபம் பண்ணுவாரு. எனக்கு கர்த்தர் உண்மையாகவே ஆவியானவரோடு இருப்பாரானால் உங்களுக்கு ஆவியானவர் ஊழியம் கொடுத்திருப்பார், உங்களுக்கு ஒரு ஊழியம் கொடுத்திருப்பார். உங்களோட ஆண்டவர் இருந்தார், அவர் ஸ்டேஜ்ல பார்த்துக்குவாரு. இப்ப கூட பல பேர் பாருங்க, ஸ்டேஜ்ல இருக்கிற வேலையை நான் பாத்துக்கிறேன், முடிச்ச உடனே நான் என்ன பண்றேன், இங்க நின்றுட்டு ஆஹ் ஜெபிக்கிறதெல்லாம் அதுக்கே சில பேரை கூட பண்ணுங்க, கூட சேர்ந்து நின்று ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றது உண்டு. ஆனா அங்க எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு போக மாட்டாங்க. ஆனா விசாரிப்பதற்கு ஆட்கள் வேணும். நான் சபையில கூட சில பேர் விசாரிங்க அப்படின்னு சொல்லி எஃப்சி அந்த வேலையை செய்யும். ஆனால் இன்னும் அதை நல்லா செய்யணும் அந்த வேலையை, அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் பண்ணிட்டு போக மாட்டாங்க, படப்படன்னு போயிடுவாங்க. நான் ஓடுவாங்க பாருங்க, இங்க ஒருத்தர் பேசினே இருப்பேன். அது சர்ச்சு நீட்டு சர்ச்சு, அது கிரவுண்டு நீட்டு இடம், நான் ரோ ரோடு தூரம் இருக்கும், அங்கே அதை தாண்டி அவ்வளோ தூரம் போயிடுவாங்க. நான் இங்கிருந்து ஓடுவோம் பாருங்க, அவங்க பாட்டுக்கு சர்ச்சை முடிச்சோடனே போயிடுவாங்க. ஆனா ஓடி போய் அவங்களை சந்திச்சு நின்று அவங்க பிரச்சனையை கேட்டு அவங்களுக்கு ஆலோசனை சொல்லி நான் உற்சா உற்சாகப்படுத்திட்டு நான் வருவேன். இது எனக்கு கர்த்தர் கொடுத்த ஊழியம். அவருக்கு ஸ்டேஜ்ல ஊழியம், எனக்கு கர்த்தர். ஆனா வந்து நான் அதை தப்பான விதத்துல பயன்படுத்த பயன்படுத்துனதே கிடையாது. தப்பான விதத்துல அவங்கள்ட்ட காசு வாங்கணும், அவங்கள வந்து ஏதோ பக்கம் திருப்பிக்கணும், பையில போட்டு அதுவும் அவன் அப்சலோம் அப்படிதான் பண்ணுவான். ராஜா இருப்பார், தாவீது அவர் இருப்பாரு, அவரு சந்திக்கிறதுக்கு எல்லாம் வருவாங்க, சந்திக்க வருவாங்க. ஆனா இவர் வழியிலே போய் நின்றுக்கிட்டு காலிலே போய் நின்றுக்கிட்டு அவங்க எல்லாம் கூட்டு மடக்கி என்ன பண்ணுவார் அவரு, நான் நான் ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ராஜ்யத்தை ஏற்படுத்துவார். கடைசியில் செத்துருவார். கருவாலி மரத்தை மாட்டி செத்துருவார். அது வேற ஒரு, நான் அப்படி தப்பான விதத்துல அதை நான் பயன்படுத்துனது கிடையாது. ஆனா என் ஊழியக்காரனுக்கு உதவியாக சபையை கட்டுகிற காரியம். சபையை விட்டு வரும்போது பாத்தீங்கன்னா சபை முக்கால்வாசி சபை இது மாதிரி நீட்டு சபை, அது இதை விட நீட்டு சபை. நான் வரும்போது சபையில் ஆண்டு என்ன பண்ண கிருபையாய் முக்காவாசி சபையை நிரப்பி, கொஞ்சம் ஆத்துமா இருந்த இடத்துல காவாசி இருந்தா முக்காவாசி ஜனங்களை நான் கொண்டு வந்து அந்த பகுதி முழுதும் ஊழியம் செய்து கொண்டு வந்து சபையை நிரப்பி விட்டு ஒரு ஆத்துமாவை கூட கூட்டிட்டு வரல. நான் ஒரு ஆத்துமாவை கூட்டிட்டு வரல. அதன் பிறகு நானா போய் அவங்கள சந்திக்கல. ஏதோ ஃபங்க்ஷனுக்கு பத்திரிக்கை வச்சிருப்போம், அவங்க ஒரு சிலருக்கு அவ்வளவுதான். மற்றபடி என்னால் அந்த சபைக்கு எந்த விதத்திலையும் உபத்திரவம் வேதனை இது வரைக்கும் அவங்களுக்கு நான் என்ன பண்ண எந்த விதத்திலுமே கெடுதல் உண்டாக்கல. ஏன்னா இதுதான் யாரு அந்த முதலாளியாய் இருக்க இருக்கிறவங்களுடைய அந்த செயல்பாடு. யார் மூலமாய் தடை வந்தது? அந்த ஊழியத்தை. யார் ஊழியத்தை நிர்வாகம் பண்றது? முதலாளி. யாரு? சில இடத்துல ஆண்கள் இருக்கிறாங்க, சில இடத்துல பெண்கள். சில பெண்கள் வந்து அது மாதிரி இருப்பாங்க. ஆனா கண்டிப்பா ஆண்கள் என்ன பண்ணுவாங்க? ஒத்துழைப்பு ஒத்து போக வேதத்துல பார்க்கணும். அபிகாயிலா தாவீது அவன் அப்பம் கேட்டு அனுப்புவார். அவன் புருஷன் நான் நாபாவா அந்த ஆள் பாருங்க, தாவீது கேட்டு அனுப்புனா திட்டி அனுப்பிடுவான். மறுநாள் தாவீது எல்லாரும் கூட்டிட்டு போய் சாவடிக்க போவார். ஆனா மனைவி ஆனவள் என்ன பண்றா? போய் தாவீதை போயிட்டு கர்த்தருடைய யுத்தங்களை செய்கிறவர் இப்படி பண்ணலாமா, ரத்தம் சிந்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்புவான். பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்புவான். அப்ப என்னது, அவன் கணவன் ஒரு முதலாளி ஆனவன், அவன் புத்தி கிளியரா இருக்கிறான். அவன் பார்த்தா புத்தி அவன் மைண்ட் கொண்டு போய் கிடைக்கிறான், அது போட்டுக்குது. ஆனா மனைவி எப்படிப்பட்டவளா இருந்தா? புத்திசாலியா இருந்து என்ன பண்றா? அந்த ரத்தம் சிந்தப்பட்டிருக்கும். எத்தனையோ பேர் வேலைக்காரன் செத்து போயிருப்பான், பொருட்கள் எல்லாம் வீணா போயிருக்கும். ஆனால் அவன் ஞானம் உள்ளவளா இருந்ததுனால அந்த காரியத்துல ஒரு தாவீதுக்கும் பிரச்சனை வராம தன் குடும்பத்துக்கும் பிரச்சனை வராம நாணமா நடந்து கொண்டான். இதுதான் முதலாளியா இருக்கும். கணவன் குடும்பத்துல கூட பாருங்க, கணவன் சில நேரத்துல சில அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாம இருக்கலாம். ஆனா மனைவி எடுக்கணும், ஸ்தானத்தை எடுக்கணும். யாரோ ஒருத்தவங்க ஆனா நான் தான் ராஜா நான் தான் ராணின்னு போயிடக்கூடாது. நான் தான் ராஜா நான் தான் ராணின்னு என்ன பண்ணக்கூடாது, போய்விடக்கூடாது. ஆண்டவருடைய ஆலோசனை அடையில சொன்னது ஊழியர் இப்படி ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கணும். வேதத்தை உட்காரணும். உட்கார்ந்தா கண்டிப்பா வேதத்தின் மூலமா ஆண்டவர் பேசுவார். மற்ற யார் உலகத்திலேயாவது நல்ல ஆவிக்குரியவருடைய ஆலோசனை கேட்கணும். அப்படி கேட்டு நீங்க நடந்தால்தான் அந்த காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். சரிங்களா? இப்ப முதல்ல நான் புரிதவங்களுக்கு போறேன், நான் நிறுத்திட்டு அடுத்த பாயிண்ட் போயிட்டேன். ஆனா அது விளங்கு, அது விளங்க வைன்னு தான் சொல்றேன் நான். அதனால அடுத்து கொஞ்ச நேரம் நான் பேச வேண்டியதாயிடுச்சு. ஒரு நிர்வாகம், ஒரு ஸ்கூல் நடத்துறாங்க. ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா நிர்வாகம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவுட்டு, டீச்சருக்கு சம்பளம் வராது, பசங்களுக்கு படிப்பு போகாது, ஏகப்பட்ட பிரச்சனை. அப்ப முதலாளியா இருக்கிறவன் எப்படிப்பட்டவனா இருக்கும், இருங்க, தப்பு இல்லை, சரிங்களா? ஆனா அவன் ஜாக்கிரதை உங்க மூலமா எந்த இடைஞ்சலும் மற்றவர்களுக்கு வந்து விடக்கூடாது. நிர்வாகத்துல இருக்கிறவங்க வந்து விடக்கூடாது, குடும்பத்துல வந்து விடக்கூடாது, சபையில வந்து விடக்கூடாது. ஜாக்கிரதையா இருக்கணும்.